இப்போ பேசுகிறேன், என்ன பேசுகிறேன், ஆன் பண்ண
ம், ம். இப்போ கர்த்தருக்குள்ளே மரிச்சவங்களை நம்ம வந்து ஜெபம் பண்ணி ஒரு மிராக்கலாக அவங்கள எழுப்பணும். அப்போ தேவ சித்தமாக நிறைவேறலாம், இல்லை அவங்களால நம்ம பிரயோஜனப்படலாம் அப்படின்றதுக்காக செய்கிறோம். கர்த்தருக்குள்ளேயே இல்லை. அப்போ நம்ம அவங்க ஜெபம் பண்ணி எழுப்புனா பிரயோஜனப்படுவாங்களா படமாட்டாங்களா அப்படின்றது ஒரு பக்கம்க்கா. எழுப்பலாமா எழுப்பக்கூடாதா? ஆண்டவர் வந்து இப்போ லாசருவை எழுப்புனாரு. இதே மாதிரி நிறையா பேரை இன்னும் ரெண்டு மூணு பேர் சொன்னீங்கக்கா எழுப்புனாங்க. இன்னும் எத்தனை பேரை ஆண்டவர் அது மாதிரி உயிர் தெளிய வச்சாரு அப்படின்றது தெரியல. எல்லாருமே வந்து ரட்சிக்கப்பட்டு தான் கடந்து வர, இத்தனை வருட காலங்களில் ரட்சிக்கப்பட்டு தான் கடந்து வரல, ரட்சிக்கப்படாத ஜனங்களும் இருந்திருக்காங்க. அப்போ அவர் நம்ம அப்படி ஜெபம் பண்ணி எழுப்புறப்போ அவங்களுக்கு ஒரு சாட்சியாவோ ஒரு கர்த்தருடைய வெளிப்பாடாவோ அத்தனை ஜனங்களுக்கு மத்தியில் இப்படி எழுப்புறப்ப அப்போ மரித்தவன் உயிரோடு எழுப்பப்படுறான் அப்படின்ற தேவனுடைய ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் வெளிப்படணும் அப்படின்றது என்னோட இதுக்கா ம், சந்தேகம்.
சொல்லுங்க. வேதத்தில் வந்து இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, லாசரு எழுப்பியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாயின் ஒரு விதவையோட பையனை வந்து எழுப்பியிருக்காரு.
ம்.
ஒன்று வந்து ஆண்டவர் எல்லாம் தெரிஞ்ச ஒரு வீட்டில், சத்தியம் தெரிஞ்ச வீட்டில் வந்து கர்த்தர் எழுப்பியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதுலேயுமே மார்த்தாள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவளுக்கு விசுவாசம் இல்லை.
ம்
அடுத்து வந்து அவளுக்கு விசுவாசம் வந்துச்சா வரலையா அப்படிங்கிறது சொல்லப்படலை. ஆண்டவர் ஒரு சொன்னீங்கன்னா கண் கண்ணீர் விடுறாங்க. உடனே ஆண்டவர் என்ன செய்யற, கலங்கி லாசரு என்ன செய்றார், உயிரோடு எழுப்புறார். நாயின் ஒரு விதவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஒரு அதில் வந்து பின்னணியுமே இருக்காது. பாத்தி வரை இறக்கப்பட்டு என்ன செய்றாருன்னா உயிரோட வந்து எழுப்புகிறார். இப்போ இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைபிள் வந்து இந்த ரெண்டு தான் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இவர் எலிசா வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா அவங்க வீ தங்குன வீட்டிலோட பையனை வந்து உயிரோட எழுப்புவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலிசாவுடைய அவர் படுத்திருந்த சாரி அவர் புதைச்சிருந்த புதைக்குழியிலேருந்து ஒருத்தன் வந்து ஓ சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த சண்டையில் வந்து ஓடி வந்த சாரி மாடுகள் தூக்கிட்டு போகிறாங்க, பயந்து போய் போட்டுட்டு போயிடுவாங்க. அவன் வந்து உயிரோட எழுப்பினான். பின்னாடி அவன் எப்படி என்ன பண்ணான் ஏது பண்ணான் அப்படின்லாம் இருக்கான். ஆண்டவர் வந்து நமக்கு வந்து அப்படி ஒரு வரங்கள் கொடுத்துருந்தாருன்னா நம்ம எழுப்பலாம். எழுப்பி அவங்கள வந்து பயன்படுத்துகிறாரா பயன்படுத்தலையா அப்படிங்கிறது வந்து அது அவங்களுக்குரியது. நான் சொன்னேன் இல்லையா, நம்மளை அறியாமலே இப்போ செல்வம் வந்து நான் உயிரோட எழுப்புனது, அப்புறம் ஆஸ்பத்திரியில் வந்து நான் உயிரோட எழுப்புனது, நம்மளை அறியாமலே என்ன நடந்த நிகழ்வு நிகழ்வு.
ம் ம்
அப்படி போய் இது வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணலை. ஆனால் கேரளாவில் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே போய் சொன்னால் அவர் என்ன சொல்லுவாரோ, சத்தியத்தை சொல்லி இதன்படி நீங்கள் என்ன செய்யணும் நடக்கணும் அப்படின்னா நான் எழுப்பி கொடுக்குறேன்னு சொல்லி எழுப்பி கொடுப்பாரு. நல்ல விஷயம் தான். இப்போ அவங்க வந்து நிறையா மிராக்கள் பண்ணும்போது ஆண்டவருக்கு வந்து ஆத்துமாக்கள் வந்து ஆதாயம் பண்ணுகிறதுக்கு நமக்கு வந்து வந்து அது ஒரு ஏதுவாக இருக்குது.
நாம நம்ம அந்த அந்த பாதையில கடந்து போகாதனால எனக்கு அதை குறித்து வந்து தெளிவில்லைன்னு சொல்ல வரல. பொதுவாக என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து இப்போ ஜோதிஷோட போக வச்சுக்கோங்க, அப்படிங்கும்போது நம்ம வந்து உயிரோட எழுப்புறதுக்கு வந்து அங்கே போய் நம்ம வந்து அந்த காரியத்தை செய்யலாம் அப்படின்னு நம்ம வந்து போகும்போது அது தேவனுடைய சித்தமா தேவனுடைய திட்டமான கர்த்தர் நம்மள்ட்ட இடைபடுகிறது. இப்போ என்னுடைய மென்டாலிட்டி அப்படி இருக்கு அப்படின்லாம் கிடையாது. இப்போ என்னோட கண்ணன் பையன் வந்து துள்ள துடிக்க கண்ணெல்லாம் துள்ள துடிக்க செத்தான். அப்போ அந்த கண்ணை சாகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அந்த மனநிலை வரல.
ம்.
நிறைய குடிச்சான் அப்படின்னு. ஆனால் இன்னொரு அண்ணன் பையன் சாகும்போது ஐயோ அவனை உயிரோட எழுப்புனா நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்போ அந்த சுற்றுப்புற சூழ்நிலை வந்து நான் மட்டும் வாஞ்சிக்கிறேன், விருப்பம் இருக்குது. அப்போது சாட்சி வந்து பாஸ்டர் ஒருத்தர் சொன்னார், என்னுடைய மனைவியை வந்து நீங்கள் நான் இல்லாதப்ப நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பிடிச்சி தூக்கி தூக்கும்போது அவங்க வந்து உயிரோட எழுந்திரிச்சிட்டாங்க. அப்போ ஒவ்வொருத்தருடைய பின்னணியத்தை வச்சு நம்ம வந்து எடை போட்டு பார்த்துக்கிறோம். இப்போ நமக்கு நேராக அப்படி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா நமக்கு சந்த சம்மந்தப்பட்டவங்க இப்படி ரட்சிக்கப்படாம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம எழுப்புறதுக்கு சித்தம் கொள்ள எழுப்புனா அவங்க வந்து உயிரோட வந்துடுவாங்க. ஒரு விசுவாசத்துடைய நிலை சொல்லுவாங்களா அளவு, அது நம்மகிட்ட வந்து நிறைஞ்சு காணப்படும்.
ம். ம்.
இப்போ நம்ம போய் அந்த பணத்தை போய் தூக்கிட்டு நம்ம சொல்லிட்டு அது நடக்கலைன்னா ஆண்டவருக்கு என்ன மகிமை, அந்த இடத்துல வந்து அவமானமாக இருக்கும்.
ஆமா. ம்.
அதையும் நம்ம பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓடி முடிச்சுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஓடி முடிச்சுட்டாங்க. அவங்கள போய் திரும்ப கூட்டி வந்து என்ன பண்ண போறோம்? என்னுடைய கருத்து. இப்போ மரித்தோரை உயிர்த்தெழுறதுனால வந்து ஆத்துமாக்கள் வந்து ஆதாயம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். எல்லாருக்கும் கூட்டம் கூடுற கூட்டம் நமக்கு எனக்கெல்லாம் வந்ததில்லை. இப்போ இருபத்தஞ்சு லட்சம் பாலியாங்கி சோ இத்தனை லட்சம் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு மலைப்பாக தான் இருக்குது. அந்த பாதையை நடத்தலை. ஆனால் அத்தனை பேருக்கு நான் வந்து ஒரு பிரசங்கம் பண்ணி அவங்க வர்றதை காட்டிலாம் ஒரு சீசனை உருவாக்கிட்டு போயிடலாங்க. சீசனா அவங்கள மாதிரி வச்சுக்காங்க, ஒரு ஆளை உருவாக்கிட்டு போயிடலாங்க. அவர் எத்தனை பேர் உருவாக்குனார் ஆண்டவர்? ஐநூறு பேர், பன்னெண்டு பேர், எழுபது பேர் சொல்லப்படலை. அடுத்து வந்து சீசனை உருவாக்கிட்டு வர்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் வந்து தவறு சொல்ல வரல, அதுக்காக நீ அந்த காரியம் செய்ய வேண்டாம்னு சொல்ல வரல, அது நடக்காதுன்னு சொல்லி சொல்ல வரல. கர்த்தர் எடுத்துக்கிற பயன்படுத்துகிறது. என்னை அப்படி பயன்படுத்தலை, எதேச்சியாக நடந்ததுன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ செல்வாலாம் ஆண்டவரே அப்படிங்கும்போது என்னுடைய இருதயம் பதறும் போது ஆண்டவர் இந்த ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவனை கொடுங்கன்னு நான் போய் கேட்டிருப்பேன்னா கூட சந்தேகம்.
ம்.
ஏக்கா நான் வந்து டோட்டலாக வந்து இவங்க இருக்கணுங்கிற விருப்பம்லாம் எனக்கு கிடையாது. யாராக இருந்தாலும் ஆண்டவர் தான் டைம் வச்சுருக்காருன்னா அவங்கள வேஸ்ட்டாக இருக்க திரும்ப அவங்கள
ம்.
நிம்மதியாக போய் இருக்கட்டுமே அப்படி அனுப்பும். ரட்சிக்கப்படாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கூட ஏதோ ஒரு விதத்தில் அவர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அப்படி ஜெபம் பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா?
ம்.
ஓ ஓ மிராக்கிள் பண்ணி நமக்கு வந்து ஆத்துமா ஆட்களை வந்து நம்ம சேர்த்து அப்படி பண்ணும்போது ஆண்டவர் வந்து அற்புத அடையாளத்தில் வந்து செய்கிறதுன்னா அதுக்கு ஆட்கள் வச்சிருக்கிறாரு. ஏன்னா இந்த பாதையில் நடத்தலை, அவங்க நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி இது அந்த அற்புதத்தை மட்டும் செய்யும்போது இந்த பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் அற்புத அடையாளம் செய்யுது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம், ம். ம்.
நாம் என்ன நினைக்கிறோம்? பிதா, குமாரன், பரிசுத்த மூன்று வந்து தெய்வ திரியேக தேவன் அப்படின்னு போகிறோம்.
ம்.
அப்போ இந்த ஃபோக்கஸ்லேயே போகும்போது நம்ம பிதாவை விட்டுருவோம், குமாரனை விட்டுருவோம். அதாவது வார்த்தையை தேடுகிற விஷயங்கள் எல்லாம் புரியுதா? அதை பரிசுத்த ஆவியானவர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போவோம்.
ம், ம்.
இப்போ இந்த ரெண்டு கிரியை செய்யணும் போயிடும், அதில் கவனம் செலுத்தணும். நாம் ஒன்று பண்ணணும்னா மூணுமே இருக்கணும். மூணு அதை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான காரியங்களும் மூணுமே இருக்கணும். இதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகும்போது இந்த காரியங்கள் செஞ்சிடும், இழந்துருவோம். அதுக்காக அவங்க செய்கிறாங்க, அவங்க தவறு. இது வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்க எடுத்து பயன்படுத்துகிற விதம் என்ன அப்படி பயன்படுத்தலை.
ம்.
ஆனால் என்னுடைய கருத்து, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து என்னன்னா, அற்புத அடையாளமே செஞ்சுட்டு போகக்கூடாது, தீர்க்க தரிசனமே சொல்லிட்டு போயிடக்கூடாது.
ம்.
ஏன்னா எரேமியா தீர்க்கதரிசி என்ன பயன்படுத்தினாரு, அவர் தீர்க்க தரிசனம் சொன்னார், எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொன்னார்னா அது ஒரு காலம். இன்னைக்கு நமக்கு வந்து என்னன்னா, நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம்னா அந்த மூன்று திரியேக தெய்வமும் செயல்படக்கூடிய பாதையில் மனுஷன் நாமளும் நடந்து போகணும், ஜனங்களையும் நடத்தணும். அதுக்காக அது தவறு, அது செய்யக்கூடாது, அது கர்த்தருடைய நாம மகிமை வந்து கொலைச்சிருவோம் அப்படிலாம் கிடையாது. கான்ஃபிடென்ட்டாக இருந்து கர்த்தரை எடுத்து பயன்படுத்துகிறாங்கன்னா பண்ணலாம், தவறு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன் என்னை அந்த பாதையில் நடத்துறதுனால என்னுடைய கண்ணோட்டம் அது,
கரெக்ட்டு.
என்னுடைய கண்ணோட்டம் அது. ஓ, அவன் ரட்சிக்கப்பட்டேன் ரட்சிக்கப்படலை நீங்கள் சொன்னீங்களே, ரட்சிக்கப்படாதவன் வந்து உயிரோட எழும்பிட்டான்னா,
ம்.
உயிரோட எழும்பிட்டான் அப்படின்னாங்க கூட வந்து சந்தோஷம் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அது நிமித்தம் ஏகப்பட்ட பேர் வந்து கர்த்தருக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அதுவும் சந்தோஷம்.
ம்.
ஒரு திரள் கூட்டம் இருக்குது, அந்த திரள் கூட்டமே வந்து ரட்சிக்கப்பட்டாலும் ரொம்ப சந்தோஷம். அப்படி எடுத்து பயன்படுத்தணும், பிரச்சனை கிடையாது. தீர்க்கதரிசியாகவே நான் பண்ணிட்டு போகிறேன், இல்லை ஃபோக்கஸ் பண்ணி நான் கூட்டங்களை நடத்துகிறேன், அதுக்குள்ளே கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது அது அவங்களுக்கும் ஆண்டவருக்குரிய நம்ம குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திரள் கூட்டம் ஜனங்களை வந்து வழி நடத்தி அவங்களெல்லாம் பண்ணி நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மினிஸ்ட்ரி பண்ணுறதை விட ஒரு சீஷன் செய்யலாம், உருவாக்கலாம், ஒரு ஆத்மானு செய்யலாம்.
உருவா
தூக்கி விடலாம். அந்த அவன் வந்து பெரிய லெவலில் நான் மினிஸ்ட்ரி பண்ணி ஏகப்பட்ட பேரை நான் வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறவரை ஒரு ஆளை உருப்படியாக இந்த உலகத்தில் எழுப்பிட்டோன்னா அவன் மூலம் சந்ததி சந்ததி ஏகப்பட்ட பேர் என்ன செய்வாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதுக்காக நான் அது எதுக்கு எதிராக நான் சொல்லலை, பட் ஆனால் செய்யலாம், தவறு கிடையாது. அது செய்யும் போது ஆனால் ஆண்டவரோட காலத்தில் நமக்கு என்ன இருக்கணும், அந்த பண ஆசை,
ஆமா.
அவங்க கொடுக்குற இப்போ ஒரு பெரிய கூட்டம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கூட்டத்துக்கு தேவைகள் நிறைய இருக்கும்ல.
ஆமா. ம்.
கர்த்தரை ஆயத்தப்படுத்துவார் நம்ம ஜெபத்தில் வச்சு ஆண்டவர் வந்து கொண்டு வந்து வர்றாரு அப்படின்னாலுமே இந்த தேவைகளை நம்ம வந்து எப்படி நிறைவேற்றணும். ஆண்டவர் என்று சொல்லிட்டாருன்னா, சிலர் சொல்கிறாங்க நான் கடன் வாங்கி செஞ்சுட்டு அப்புறம் அந்த காணிக்கை வசூல் பண்ணி, அது சாட்சியை பார்த்து சொல்கிறேன், வசூல் பண்ணிட்டு நான் அதை கடன் அடைச்சேன் அப்படிங்கிறது அது சத்தியத்தின்படி தவறு இல்லையா? இப்போது இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் வந்து அவங்க ஒரு இடத்துல கூட்டுறாங்க அப்படின்னா உள்ளே நம்ம போய் பார்க்கல, பட் அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கணும். இப்போ பாலியாங்கி சோலாம் பண்ணினார் அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒரு இந்த வாடிப்பட்டியே வச்சுக்கோங்களேன். இப்போ வாடிப்பட்டியில் வந்து செல்வா வந்து கர்த்தர் வச்சுருக்கிறார். உன்னை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டுட்டு போகிற அவங்களுடைய திட்டம், நான் கூட இருக்கான்னு சொல்கிறேன், உன்னை இங்கே தான் வச்சுருப்பேன், வாடிப்பட்டி உனக்கு முழுசும் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ அவங்க வச்சு சபை நடத்துகிறாங்க. அப்போ மற்ற சபை இருக்கக்கூடாதுன்னு அர்த்தமா?
ம்.
வாடிப்பட்டி நீங்கள் இருப்ப, நீ வெளிநாட்டுக்கு போக மாட்ட, ஆடிப்பட்டி நீ அசை அசைப்ப, வாடிப்பட்டி உனக்கு சொந்தம் அப்படிங்கிற. அப்போ வேற சபை இங்கே இருக்கக்கூடாதுன்னு
ம்.
அப்படி கிடையாது.
அப்படியா?
ஆ அப்படி கிடையாதுல்ல.
அப்படி கிடையாது.
அப்போ இவங்க வந்து டோட்டலாக இப்போ இவங்க வந்து எனக்கு எல்லாமே எனக்கு தான் வேணும் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த பக்கம் ஒரு சபை வேணும், கிழக்கு ஒன்று வேணும், மேற்கு ஒன்று வேணும், வடக்கு ஒன்று வேணும், இல்லை எல்லாம் இந்த இடத்துல இல்லையோ அப்படிங்கும்போது பண்ணுறாங்க. பண்ணும்போது கர்த்தர் சபையை எழுப்புகிற தேவனாக தான் இருக்கார். அதுக்காக இவங்களுடைய மினிஸ்ட்ரி வந்து மேலேயும் மற்றவங்க செய்கிற மினிஸ்ட்ரி வந்து கம்மின்னு சொல்ல முடியாது. மற்ற இருக்கிற சபை ஆத்துமாக்களை இங்கே கொண்டு வந்து சேர்ப்பாரா அப்படிங்கிறது அது தவறான உபதேசம் இல்லையா? ஒருத்தங்கிட்ட போகிறோம். இப்போ நமக்கு என்ன ஒரு கட்டமைப்பு இருக்குன்னா, ஒரு சபையை உருவாக்குறோம், ஒரு கூட்ட விசுவாசி என்ன செஞ்சிடும், ஒருங்கிணைச்சு அந்த இடத்துல இப்போ வர்றது தவறு கிடையாது. அவங்கள ஃபோக்கஸ் பண்ணும்போது பார்த்து.